எல்லோருக்கும் ஹாய். கீர்த்தி சுரேஷ் இந்தியன் சினிமாவோட பெஸ்ட் ஆக்ட்ரஸ். குறிப்பாக சொல்லணும்னா தமிழ், தெலுங்கு, மலையாள சினிமாக்களில் கலக்கியிருக்காங்க. நிறைய ஹிட் படங்களை கொடுத்துருக்காங்க. தன்னோட திறமையான ஆக்ட்னால சில பல அவார்ட்ஸ்களை, குறிப்பாக சைமா அவார்ட்ஸ், ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ், ரீசெண்டாக கூட நேஷனல் அவார்ட்ஸை தட்டிட்டு போனாங்க கீர்த்தி சுரேஷ். தெலுங்கு, மலையாள சினிமாக்களில் நிறைய படங்களில் நடித்து தமிழ் சினிமாவில் 2015 வெளிவந்த இது என்ன மாயம் படத்தின் மூலமாக என்ட்ரி கொடுத்து ஃபர்ஸ்ட் படத்திலேயே சிறப்பான ஆக்டை காட்டி முதல் படத்துக்கே அவார்டை தட்டிட்டு போனாங்க கீர்த்தி சுரேஷ். அப்புறம் தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்த படங்களில் நடித்து படத்தோட சக்ஸஸ்க்கு இவங்களோட பங்கும் முக்கிய பங்காக இருந்துச்சு. என்னதான் கீர்த்தி சுரேஷ் நிறைய படங்களில் நடித்தாலும் ஒரு சில பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களில் நடிக்க தவற விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். இன் this video Keerthy Suresh நடிக்க தவற விட்ட பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். இது என்ன மாயம் படத்தின் மூலமாக ஸ்டார்ட் பண்ண தமிழ் சினிமா கெரியரை ரஜினி முருகன், தொடரி, ரெமோ, பைரவான்னு அடுத்தடுத்த படங்களில் நடித்து சில ஹிட்ஸும் கொடுத்துருக்காங்க, ஃப்ளாப்ஸும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாம்பு சட்டை, தானா சேர்ந்த கூட்டம், சீமராஜா, சாமி 2, சண்டைக்கோழி 2 மாதிரியான படங்களில் நடிச்சிருந்தாங்க கீர்த்தி சுரேஷ். அப்புறம் தளபதியோட சர்க்கார், பெண் குயின், அண்ணாத்த, சாணி காயிதம், மாமன்னன், சைரன், ரகுதாத்தா மாதிரியான படங்களில் நடித்தாங்க கீர்த்தி சுரேஷ். தெலுங்குல நிறைய பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை கொடுத்துருக்காங்க. மலையாளத்திலும் நிறைய பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை கொடுத்துருக்காங்க. தெலுங்குல வெளிவந்து பிளாக் பஸ்டர் ஹிட்டான மகாநதி படத்தின் மூலமாக தன்னோட சிறந்த நடிப்புனால நேஷனல் அவார்டை தட்டிட்டு போனாங்க கீர்த்தி சுரேஷ். பட் தமிழில் முக்கியமான படத்துக்கு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. மணிரத்னம் டைரக்ட் பண்ணி 2022 வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் பொன்னியின் செல்வன். இந்த படத்தில் விக்ரம், ஐஸ்வர்யா ராய், ஜெயம் ரவி, கார்த்தி, த்ரிஷா, ஜெயராம், ஐஸ்வர்யா லட்சுமி, பிரகாஷ் ராஜ், பிரபு, சரத்குமார், பார்த்திபன், விக்ரம் பிரபுன்னு நடிகர் பட்டாளமே இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான பிஜிஎம்ஸும் ஆல்பம்ஸும் கொடுத்து சில பல அவார்ட்ஸ்களை தட்டிட்டு போனார் இந்த படத்துக்கு. மெட்ராஸ் டாக்கீஸ், லைகா ப்ரொடக்ஷன் சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க இந்த பொன்னியின் செல்வன் படத்தை. கல்கியோட எழுத்துக்களில் மணிரத்னம் டைரக்ட் பண்ணியிருப்பார். படம் super duper hit. Making, visuals அவ்வளோ அழகாக இருக்கும். ரவிவர்மோட ஒளிப்பதிவு சும்மா மிரட்டும். இந்த படத்தில் டைரக்டர் மணிரத்னம் இந்த படத்தோட முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க கீர்த்தி சுரேஷ்ட ஸ்டோரி சொல்லியிருக்காரு. பட் கீர்த்தி சுரேஷ் இந்த பிளாக் பஸ்டர் ஹிட்டான படத்தை நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களாம். அப்புறம் இந்த படத்தில் அந்த கேரக்டருக்கு வேற ஆர்டிஸ்ட்டை போட்டு படம் வெளிவந்து பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இவ்வளோ நடிகர் பட்டாளம் இருக்கும்போது இப்படி ஒரு காவியத்தை கீர்த்தி சுரேஷ் ஏன் ரிஜெக்ட் பண்ணாங்கன்னு தெரியல. மேபி வேற ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருந்திருக்கலாம். பட் இந்த பொன்னியின் செல்வன் படத்தை கீர்த்தி சுரேஷ் மிஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம்.
இப்படி கீர்த்தி சுரேஷ் என்னதான் நிறைய பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை கொடுத்தாலும், தமிழ், தெலுங்கு, மலையாளத்தில் கொடுத்தாலுமே தமிழ் சினிமாவில் பொன்னியின் செல்வன்னு ஒரு பெரிய படத்தை மிஸ் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கீர்த்தி சுரேஷ் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வேற ஏதாவது படத்தை கீர்த்தி சுரேஷ் மிஸ் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு அவங்க நடித்த படத்தில் பிடிச்ச படத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.